நாங்க அனுப்புனது ரியல் ஏர்கிராஃப்ட்னு நினைச்சீங்களா? அது ஃபேக்கு. இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம இந்தியா பாகிஸ்தான்ல உள்ள ஏர்பேஸ், நிறைய ஏர்பேஸை வந்து மாத்தி மாத்தி வந்து தாக்கணும். இந்த ஏர்பேஸை நம்ம இந்தியா தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு தான் வந்து நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த தாக்குதலை நம்ம இந்தியா எப்படி பண்ணாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குங்க. இதுலயும் நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானை ஏமாத்தி பெரிய தில்லாலங்கடி வேலைலாம் வந்து பண்ணியிருக்காங்க. இதை பத்தி தான் தெளிவா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஏர்பேஸை எப்படியாவது அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அட்டாக் பண்ணணும்னா அதை சாதாரணமாக பண்ண முடியுமா? அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆள் இல்லாத போர் விமானத்தை வந்து பாகிஸ்தானுக்குள்ள அனுப்பி விட்டுருக்காங்க. அதாவது ஒரு ட்ரோனை வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. அந்த ட்ரோன் உள்ள போனவுடனே பாகிஸ்தான்ல உள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான HQ-9 air defence system வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இது ஆக்டிவேட் ஆனவுடனே நம்ம இந்தியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை செயலிழக்க வச்சு அதை வந்து பைபாஸ் பண்ணி நம்மளோட மிசைல்ஸ் வச்சு பாகிஸ்தானோட ஏர்பேஸை வந்து அட்டாக் பண்ணிருக்கோங்க. அதாவது சொல்ல போனோம்னா நம்ம இந்தியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு ட்ரோனை வந்து உள்ள அனுப்பி பாகிஸ்தானை ஏமாத்தி இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இந்த தகவல் தாங்க இப்போ சோசியல் மீடியால வந்து வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே இந்தியாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, நம்ம இந்தியா பாகிஸ்தான் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டி இது மாதிரி வந்து பாகிஸ்தானே ஏமாத்தி அவங்களோட ஏர்பேஸே வந்து தாக்கிட்டாங்களே, உண்மையிலே இந்தியா பலே ஆளுதான்ப்பா அப்படின்னு இந்தியாவை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல பாகிஸ்தான் நிலைமையை நினைக்கும் போதுதான் ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஏன்னா நம்ம இந்தியா துல்லியமா எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கோம் பாருங்க. பாகிஸ்தானுக்குள்ளே பாகிஸ்தானை ஏமாத்தி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணியிருக்கோம். ஆனா இப்போதாங்க நமக்கு ஒரு விஷயம் வந்து புரியுது. பாகிஸ்தான் சும்மா சும்மா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்தியா போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம்ப்பா, அது எப்பேற்பட்ட போர் விமானங்கள், ரஃபேல் போர் விமானங்களே சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் பாகிஸ்தான் வீரவசனம் பேசிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம மறுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனா இப்போதான் நமக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, இப்ப நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானை ஏமாத்துறதுக்காண்டி ட்ரோன்களை வந்து உள்ள அனுப்பியிருக்கோம். அதாவது ஆளில்லா போர் விமானங்களை உள்ள வந்து அனுப்பியிருக்கோம். இந்த போர் விமானங்கள் பார்க்கறதுக்கு ரியல் போர் விமானங்கள் மாதிரியே வந்திருக்கும். மேபி பாகிஸ்தான் இதை சுட்டு வீழ்த்திட்டு தான் நாங்க வந்து இந்தியாவோட போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லி சொல்றாங்களோ என்னமோ. அது கூட உண்மையில சுட்டு வீழ்த்தினாங்களா அப்படின்றது ஆண்டவனுக்கு தான் வந்து வெளிச்சம். ஆனா பாகிஸ்தான் இந்தியாவை எதிர்க்கிறோம் இந்தியாவை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ஒரு கனவுலகத்துல தாங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் பாகிஸ்தானோட டெபுட்டி PM என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, பார்லிமெண்ட்ல போய் வந்து ஒரு பெரிய ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காரு. பாருங்க, பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் தான்ப்பா சிறந்த ஏர்ஃபோர்ஸு, இதை நான் சொல்லல, த டெய்லி டெலிகிராஃப் பேஜ்லேயே வந்து போட்டிருக்காங்க பாருங்க, அந்த ஒரு செய்தியிலே வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு இவர் பாட்டுக்கு மனுஷன் வந்து அள்ளி விட்டுருக்காருங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த நியூஸ் ஆர்டிக்கிளை செக் பண்ணும்போது அது ஃபேக்குன்னு வந்து தெரிய வருது. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, யாரோ வந்து அதை ஃபேக்காக கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுல ஸ்பெல்லிங்கெல்லாம் கரெக்டாக இருந்தா கூட பரவாயில்ல, அதில் ஸ்பெல்லிங்கெல்லாம் தப்பு தப்பா வந்திருக்கு. அதை கூட கரெக்டாக வந்து படிக்காம பாத்தீங்களா பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் தான் சிறந்த ஏர்ஃபோர்ஸ், இதை நான் சொல்லலை, பிரபல பத்திரிக்கையா சொல்லிட்டாங்க, அந்த பத்திரிக்கையிலே நியூஸ் வந்துருச்சு, அதுலேயே இப்படி வந்துருச்சுன்னு சொல்லி பாகிஸ்தானோட டெபுட்டி பிஎம் வந்து இந்த அளவுக்கு பொறுப்பு இல்லாம நடந்திருக்காரு பாத்தீங்களா. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்குங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவை எதிர்க்கணும். இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட அதை வச்சு ஒரு புள்ளின்னு இருந்தா அப்படியே கோலமே போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை தான் பாகிஸ்தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் எப்பதான் திருந்த போறாங்களோ தெரியலங்க. நம்மளும் பாகிஸ்தானை திருத்ததுக்கு எவ்வளவோ அடிகளை வந்து கொடுத்துட்டோம். இதுக்கு மேலேயும் பாகிஸ்தான் திருந்தலை அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.